Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று புரட்டாசி மாத பிறப்பு நாள், ஷடசீதி புண்ணியகால நாள், ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் அருளால் விவாக பிராப்தி, புத்திரபாக்கியம், சகல சௌபாகியமும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். அற்புதமான ஸ்தலம், அற்புதமான மூர்த்தி, அற்புதமான க்ஷேத்திரம். உங்கள் அனைவருக்கும் அனந்த பத்மநாப சுவாமியினுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு சித்தயோகம் உள்ளது. இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, பாராட்டுக்கள் நிறைந்த நாள். நீங்கள் செய்கிற காரியங்களில் முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் நாலு பேர் பாராட்டுற மாதிரி இருக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். இந்த விஷயத்த நாளைக்கு போடலாமா, அடுத்த வாரம் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கே பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் தான் வந்து சேரும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் நினைத்த சில நல்ல காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாள். சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணலாமா வீட்டில் அப்படின்னு மனசில் ஓடும். பட்ஜெட்டை பார்த்து முடிவு பண்ணிக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. ஓம் தும் துர்காய நமக அப்படின்னு சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்றும் நாள். யாருக்காவது ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, இது எப்படியோ அவனுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி, பட் எப்படியோ அதை நீங்கள் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவீங்க. அதனால் ஒரு மன திருப்தி உங்களுக்கு ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஸ்க் எடுக்கணும், ஹை ரிஸ்க் வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். பெண்களை பொறுத்தவரையில் நண்பர்கள் வழியிலே சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உத்தியோகம் தொழிலில் புது முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமிக்கு நீங்கள் தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதில்லை அப்படிங்கிறது பழமொழி. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் விட்டு கொடுத்து போக முடியாது. போக வேண்டிய விஷயங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாபை பொறுத்தவரையில் அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர், கிளரிக்கல் ஜாப் பண்ணுறவங்க இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மனசில் பட்டதை ஓப்பனாக பேசிடுவீங்க. அதனால் சில நேரங்களில் கெட்ட பேர் வந்துடும். அதனால் இடம் பொருள் பார்த்து பேசுகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். யாரையும் நம்பி ஈஸியாக எதையும் கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். மாணவர்களை பொறுத்தவரையில் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதே மாதிரி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். ஆண்டவன் ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவை நிச்சயமாக திறப்பார், நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க.
பெண்களை பொறுத்தவரையிலே ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. சிம்ம ராசி அன்பர்களே, மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாள். அது என்ன மனசுக்கு இனிய சம்பவங்கள்? அதாவது மனசுல நினைச்ச சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருந்திருக்கும். அது வந்து சிலருக்கு மாறும். அதுக்கு உங்களுடைய தசா தசா புத்தி அந்தரங்கம் நல்லா இருந்தால் தான் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றது நடக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே இந்த விஷயத்தை பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் மைண்ட் ஓடிட்டுருக்கும். நல்லா அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் ஓம் சரவணபவ அப்படின்னு உச்சரித்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். கவலைப்படத்தான் வேணும். ஓவராக கவலைப்பட்டால் உங்களுடைய ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். அதனால் யோசித்து நடந்துங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்க், ஃபைனான்சியல் செக்டார், இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். சமாளிக்கிற தைரியத்தை ஆண்டவன் கொடுப்பார். மாணவர்களை பொறுத்தவரையில் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், அதே மாதிரி காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் காதல் கைகூடும். வாழ்க்கை துணை சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க. அதனால் உங்களுக்கு சில நல்ல ரிசல்ட்டு தான் வரும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம் வந்து சேரும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. காளியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற அரளிப்பூக்களால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
துலாம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். சந்திராஷ்டமம் தான் போயிட்டுதே, அப்புறம் என்ன, தைரியமாக களத்தில் இறங்கலாம். விளையாட்டுத்துறை வீரர்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. Gym, beauty parlour, salon, tattoo centre, sports turf நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே கூடுதல் முயற்சி தேவைப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. என்னடா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுற சோஷியல் மீடியாவில் அப்படின்னு அப்பாவோ அம்மாவோ சொல்லுவாங்க, பார்த்து நடந்துங்க. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. சிவபுராணத்தை பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கு. எல்லா விஷயத்திலையும் அடக்கி வாசிக்கிறது நல்லது. அமைதியா இருக்கணும். யாருக்கும் ஃப்ரீ அட்வைஸ் வேண்டாம். தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. திடீர் பிரயாணங்கள் இருக்கும், டென்ஷன் அலைச்சல் இருக்கும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். ரெண்டு மணி நேரம் படிக்கிறீங்களா, இருபது நிமிஷம் படிக்கிறீங்களாங்கிறது முக்கியம் கிடையாது. கான்சன்ட்ரேஷனோட படிங்க, டைவர்ஷன் கூடாது. பெண்களை பொறுத்தவரையிலே வீட்டில் உள்ளவருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அது நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்தால் இரவு நேர பிரயாணத்தை பயணத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி அந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வீட்டில் அப்பா அம்மாவோடையோ சகோதர சகோதரிகளோடையோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. ஃபுட் பாய்சன், ஃபுட் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியை தவிர்ப்பது நல்லது. கலைஞர்கள், சினிமா இசைக்கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், தமிழ் இசைக்கலைஞர்கள், தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள், பறை இசைக்கலைஞர்கள், ஜெண்டை மேள கலைஞர்கள், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி கலைஞர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களை பொறுத்தவரையில் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாடுங்க. Junk food, fast food, oil food தவிர்க்க வேண்டிய ஃபுட். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. பிள்ளையார் மேலே நம்பிக்கை வைங்க. விநாயகரை அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மகர ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். நான் இதை பண்ணுவேன் செய்வேன் அப்படின்னு மனசுல ஓடும். அது பண்ணக்கூடிய தைரியம் வரும். வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்பா இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சே அப்படின்னு மனசுல ஒரு நிம்மதி வரும். வீட்டில் ஃபர்ஸ்ட் நிம்மதி இருந்தால் தான் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. ரீசெண்டாக கல்யாணமான தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், அதாவது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனி ஆண்டவர் வழிபாடு. பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பம் ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். இந்த விஷயத்தை நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன் அப்படின்னு மனசுல ஒரு பட்டாம்பூச்சி ஓடும். அரசாங்கம், அரசு, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரெயினராக, யோகா ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நான் இந்த பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு இதோடு இருப்பீங்க. அதை எப்படியாவது நீங்கள் பண்ணிடுவீங்க. மாணவர்கள், வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். சகோதர வழியிலே இருந்த கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். மறுமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முன்னேற்றத்தை தரும். நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மன மகிழ்ச்சியை தரும் வழிபாடு. மகாலட்சுமிக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். வீட்டில் சில குழப்பங்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம். காதல் விவகாரங்களில் கவனம் தேவை. அரசியல்வாதிகள், இத்தனை வருஷமாக இந்த கட்சி குலைக்கிறோம், சரியான ஒரு ரெக்கக்னேஷன் இல்லை, பேசாமல் இந்த கட்சி விட்டு வேறு கட்சிக்கு போயிடலாமா அப்படின்னு மனசில் ஓடும். யோசித்து முடிவு பண்ணுங்க.
லாயராக இருப்பவர்கள், லீகல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற ராஜராஜேஸ்வரி அஷ்டகத்தை சொல்லி வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.